அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். தினமும் ஒரு மனிதனுடைய வெற்றி, தினமும் ஒரு மனிதனுடைய வெற்றி வந்து அவன் யாரை வைத்து வெற்றி பெற முடியும்னா அவனுடைய லக்கணாதிபதி தான். லக்கணம் லக்கணாதிபதி தான். இப்போ இந்த லக்கணம் லக்கணாதிபதி அப்படிங்கிறது ஏதாவது ஒரு உறவுகளாக இருக்கலாம். உறவுகள் அல்லது மனைவியை கூட வந்து அந்த உறவாக வரலாம், குழந்தை அந்த உறவாக வரலாம், அல்லது மூணு குடையவன் அந்த உறவாக வரலாம். அப்போ ஒரு வெற்றி என்பது ஒரு லக்னாதிபதிக்கு யார் மூலமாக கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியத்தை தான் இன்னைக்கு சொல்ல போறேன். இதை தெரிந்து வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம் ஒரு பலவானா பலம் இல்லாதவனா, பலவானா பலம் இல்லாதவனா என்பதை வந்து எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா உங்களுடைய லக்னாதிபதியை வச்சுதான் நீங்க பலவானா பலம் இல்லாதவனா அப்படிங்கிறது தெரியலாம். அப்ப எல்லா மனிதருமே வந்து அந்த காலத்தில் வந்து தனக்கு வந்து ஒரு குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையவர் துணைக்கு வச்சுக்கிட்டாங்க, இல்லை ஒரு நண்பர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை துணைக்கு வச்சுக்கிட்டாங்க. இவர்களெல்லாம் நமக்கு எந்த விதத்தில் வந்து சாதகமான நபர்கள் அப்படிங்கிறதை வந்து நீங்க நான் சொல்ல போற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும், நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம். அப்ப இப்போ ஒரு மேச லக்கணம்னு வைங்க. இப்போ ஒரு மேச லக்கணம், இந்த மேச லக்கணத்தோடைய அதிபதி யார் என்று சொன்னால் செவ்வாய். இந்த செவ்வாயோடைய நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அது வந்து நான் மேச லக்கணம், சரியா, நீ மேச லக்கணம், உனக்கு எனர்ஜி எங்கிருந்து வரும்? மேச லக்கணத்துக்கு எனர்ஜி செவ்வாயோடைய நட்சத்திரத்திலிருந்து தான் வரும். செவ்வாயோடைய நட்சத்திரத்திலிருந்து வரணும். உனக்கு வந்து பெட்ரோல் என்று சொல்லக்கூடியது வந்து ஒரு மனிதனுடைய எனர்ஜி வந்து வண்டி ஓட வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான டீசலோ பெட்ரோலோ அதற்குண்டான எரிபொருள் வந்து வரணும். அந்த எரிபொருள் வந்து என்ன சொன்னான்னா லக்கணத்தின் நட்சத்திரத்தின் மட்டும் நட்சத்திரத்திலிருந்து தான் வரணும். அது வராமல் எவனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப அந்த எடுத்த உடனே ஜோதிடத்தில் பார்க்க வேண்டிய முதல் விதி, நீ எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறாயோ அந்த லக்கணத்திற்குண்டான நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம், 9 கிரகத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால் you will be a lucky man. Lucky man.
அப்படி உட்கார்ந்துருந்தா தான் வேலை செய்யும், அப்படி உட்கார்ந்துருந்தா தான் வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. கார் வாங்கியாச்சு, பெட்ரோல் இல்லை அப்படின்னா அந்த காரோடைய வேலிசனே வந்து என்ன சொன்னா டம்மி. பார்க்குறவங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு போவோம், என்ன காரு நிற்கிது சார், பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் இல்லையா, பெட்ரோல் இல்லையே நெல், பெட்ரோலை வாங்கி ஊற்றணும். இதை எப்படி செயல்பாட்டுக்கு கொண்டு வருவது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டான ஒரு கருத்தை தான் இன்றைய பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த ரகசியம். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல எந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும் அவருடைய லக்கணத்திற்கு அதிபதியான நட்சத்திரங்கள். இப்ப மேசம்னா செவ்வாய், ரிஷபம்னா சுக்கிரன், மிதுனம்னா புதன், கடகம்னா சந்திரன், சிம்மம்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள், கன்னின்னா புதனுடைய நட்சத்திரங்கள், துலாம்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம், விருச்சிகம்னா செவ்வாயுடைய நட்சத்திரங்கள், தனுர் என்று சொன்னால் குருவுடைய நட்சத்திரங்கள், மகரம் என்று சொன்னால் மகரம் கும்பம் என்று சொன்னால் சனியுடைய நட்சத்திரங்கள், மீனம் என்று சொன்னால் குருவுடைய நட்சத்திரம். இதில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அவருடைய ஆக்டிவேஷன் வந்து கண்டிப்பாக அவருக்கு என்ன இருக்குது, ஆண்மை இருக்கிறதுன்னு அர்த்தம். ஏன்னா இப்படித்தானே சொல்லணும், உனக்கு அந்த இதுல இருக்கணும். அது முதல் தரமானது. உங்களுடைய லக்கணத்திற்கு உங்களுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் என்ன சொன்னா நீங்க 100% will power உடையவர்கள். இது சத்தியமான ஒன்று. அதற்கு அடுத்து இன்னொரு ஜோதிட சூத்திரம் சொல்லியிருக்கான். உங்களுடைய இப்ப மேச லக்கணம், உதாரணத்தை மேச லக்கணம் எடுத்தோம். ஏன்னா எப்பயுமே தலைமை லக்கணத்தை பத்தி தான் பேசணும். மேச லக்கணம், மேச லக்கணத்திற்குண்டான செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இல்லை என்று சொல்லிவிட்டால் வேறு என்ன செய்வது அப்படின்னா, செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரங்கள் ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கணும். ஓகே, அதுல இருந்துச்சா பரவாயில்லையா, ஒரு 75% உனக்கு எப்படி இருந்தாலும் என்ன சொன்னாலும் கடவுள் வந்து இயற்கை வந்து உனக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கணும். அப்ப தன்னுடைய லக்கணத்து லக்கணாதிபதி லக்கண நட்சத்திரத்திலையும் கிரகம் இல்லை, லக்கணாதிபதி லக்கணத்திற்குண்டான சாபம் பெற்ற நட்சத்திரத்திலும் கிரகம் இல்லை என்று சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப எல்லா காலத்திலும் வந்து சிலர் பேர் செல்லா காசாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன என்பதை நாம தெரிஞ்சுக்கிடணும். அப்ப தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், தெரிஞ்சுட்டு என்ன பண்ணணும்? கண்டிப்பாக நாம் அதுக்கு பிறந்துட்டோம். பிறந்த பிறகு வந்து நாம் வந்து இந்த பூமியில் வாழ்ந்தே ஆகணும். என்னைக்கு இறைவன் பிரம்மன் கொடுத்த உயிரை பிற படைப்பு கடவுள் கொடுத்த உறவை என்னைக்கு அவர் எடுக்கிறாரோ அது வரைக்கும் இங்க பொழைச்சுதான் ஆகணும். இல்லைன்னா உங்களை மட்டம் தட்டி அடிமாடு கணக்க வேலை வாங்குவானு. ஏன்னா உங்களுக்கு தான் வந்து நட்சத்திரம், உங்களுடைய லக்கணத்திற்குண்டான நட்சத்திரங்களிலும் கிரகம் இல்லை, உங்களுடைய லக்கணத்திற்கு லக்கண சாபம் பெற்ற நட்சத்திரங்களிலும் கிரகம் இல்லை. அப்படி கடவுள் படைக்க மாட்டாரு, கடவுள் படைக்க மாட்டாரு. இருப்பினும் அப்படியும் சில அபாக்கியசாலிகள் இந்த உலகத்துல இருக்காங்க. சரிக்கு இதுக்கு தீர்வு இருக்கா? தீர்வு இல்லாமல் வந்து ஒரு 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 கதை சொன்னால் அந்த கதைக்கு என்னிடம் ஒரு முடிவுரை உண்டு. அப்ப லக்கணம், லக்கணாதிபதி நட்சத்திரம், லக்கணாதிபதி சாபம் பெற்ற நட்சத்திரங்களில் கிரகம் இல்லாதவர்கள் என்னையா செய்வது அப்படின்னா ஒண்ணுமே செய்ய வேண்டாம். உங்களுடைய லக்கணம் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் தலை நட்டமாக இருந்தால்தான், அந்த தலை நட்டமா இருக்கணும். ஒரு குழந்தை வந்து தலை நிக்காது, 3 மாசம் வரைக்கும் தலை நிக்காது. தலை நிக்காம இப்படி சொலுக்குன்னு இப்படி இருந்ததுன்னா என்ன செய்வீங்க? என்ன ஒரு மாதிரியா இருக்கு, சரியில்லையே, டாக்டர்கிட்ட காமிச்சிங்களா அப்படிம்பாங்க. அப்ப மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் நம்ம. இப்ப இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன கருத்துக்களை வேண்டுமானாலும் எடுக்கலாம். அப்ப தலை என்று சொல்லக்கூடிய இந்த லக்கணத்தை வந்து எவன் ஒருவன் வலிமையாக்கி கொண்டு வருகிறானோ அவன் ஜெயிச்சிருவான். அப்ப இந்த ஆதிபத்தியத்துல ரெண்டுலயுமே மைனஸாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவன் தன்னுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவருடைய கிழமையில், லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவருடைய கிழமையில், இப்ப மேச லக்கணம், இந்த ரெண்டு ஆதிபத்தியத்திலையும் கிரகம் இல்லை. அப்ப என்ன சொல்றான்னா இவர் என்ன செய்யணும், தனக்கு ஒரு எனர்ஜி வேணும் இல்லையா? அப்ப செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையும் செவ்வாயுடைய நட்சத்திரங்களாகிய மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரங்களிலும் இவர் முருகனை போய் வழிபாடு பண்ண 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 இவர் உடலில் வந்து என்ன சொல்றான்னா பெட்ரோல் டேங்க் வந்து என்னவா இருக்கு, காலியா இருக்கு. இவர் போக போக பெட்ரோல் டேங்க் வந்து ஃபுல்லாகும். ஆனால் இவர் போய்கொண்டே இருக்கணும். லக்னாதிபதி தான் என்னைக்குமே கடைசி வரைக்கும் வலிமையா இருக்கணும். மற்ற எல்லா பாவங்களும் வந்து என்ன சொன்ன 2 3 அதெல்லாம் வந்து தலைக்கு பின்னாடி தானே உடம்பு. தலை சரியாக இருந்து நடந்து போனோம்னா தான் எல்லாமே சரியா வரும். தலையே சரியில்லை என்று சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப செவ்வாய்க்கிழமையும் சித்திரை அவிட்டம் மிருகசீரிட நட்சத்திரங்கள் வரும்போது கோயிலுக்கு போயிட்டு வந்தாருன்னா இவருடைய லக்கணம் வலிமைப்படும். லக்கணம் வலிமைப்படும், கண்டிப்பா வலிமைப்பட்டுரும். அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. இப்படித்தான் இதற்கு பெயர் என்ன அப்படின்னா வந்து ஜோதிடத்துல ஆகமி கிரகம் அப்படிம்பாங்க. ஆகமி கிரகம்னா எந்த நட்சத்திரத்திலையுமே வந்து என்ன சொன்னான்னா கிரகங்கள் இல்லை. ஒரு குறிப்பிட்ட லக்கண பாவங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா கிரகங்கள் இல்லைன்னா வந்து அது ஆகமி கிரகம்னா, ஆகமி கிரகம்னா அனாதை அப்படின்னு அர்த்தம். ஆகமின்னா அனாதைன்னு அர்த்தம். அது அவ்வளவு ஜோதிடத்துல வந்து என்ன சொன்னான்னா அவ்வளவு லயனமா ஆகமி கிரகம் அப்படிங்கிறான். எம்டியா இருக்கும். சில கிரகங்களில் வந்து என்ன சொன்னான்னா எல்லாருக்குமே எல்லா கிரகங்களில் எல்லா நட்சத்திரங்களிலும் வந்து கிரகங்கள் இருக்காது. அப்ப இல்லாததை தோஷத்தை வைத்து சரி பண்ணலாம். தோஷமா அந்த அதுக்கு உண்டான தோஷ நட்சத்திரம். இப்ப சுக்கிரன்னா என்னது? பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல கிரகம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன சொல்லலாம்னா திருவாதிரை திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்துல போய் என்ன இருக்கணும், என்ன கிரகம் இருக்கணும். அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய லக்கணம் வந்து செயல்பாட்டுக்கு வரும். எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னா இறைவன் வந்து நான் இவ்வளவு பேசுறேன், என்னுடைய வாழ்க்கையில் வந்து சுக்கிரனுடைய லக்கணம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகமே இல்லை, எப்படி சார் இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்து வந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் எழுப்பலாம். எழுப்பதான் செய்யும். கல்யாணம் முடிச்ச பிறகுதான் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அப்ப திருவாதிரை நட்சத்திரத்துல போய் ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கு. அப்ப திருவாதிரை நட்சத்திரத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சுக்கிரனுடைய தோஷம். கல்யாணம் முடிச்சு என்னைக்கு தாலி கட்டினோ அன்னைக்கு தான் என்னுடைய வாழ்க்கையிலே வந்து என்ன சொன்னா வந்து வெளிச்சம் என்று சொல்லக்கூடிய பல்பு, அந்த முழு நிலவு வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்துச்சு. இப்ப என்னுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் எதை எதை வைத்து வெற்றியாக போன மனைவி இருக்கிற வரைக்கும் நான் யோகம். மனைவி இருக்கிற வரைக்கும் இது எதுக்கு தெளிவா பேசுறேன்னா, தெளிவா பேசினா தான் உங்களுக்கு தெரியும். ஏன் சார் இது ஃபேமிலி மேட்டர்? இதெல்லாம் ஃபேமிலி மேட்டர். பொது வாழ்க்கைக்கு வந்தாச்சு. பொது வாழ்க்கைக்கு வந்தா வந்து நம்மளை அசிங்கமா எவனும் திட்டாத வரைக்கும் நமக்கு பிரச்சனையே கிடையாது. நான் வருத்தப்பட மாட்டேன். ஆனால் ஒரு கருத்தை சொல்லும் போது என்னை உதாரணம் காட்டி சொல்வதற்கு வந்து நான் பெருமையாக நினைப்பேன். ஏன்னா யாராவது சொல்லுவாங்களா, என்னுடைய லக்கணம், என்னுடைய லக்கணாதிபதி சுக்கிரன், லக்னாதிபதி சுக்கிரன் பரணிபூரம் பூராட நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகமுமே இல்லை. ஆனால் எந்த கிரகமே இல்லை. ஆனால் திருவாதிரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது. இருக்கிற காரணத்தினால் திருமணத்திற்கு பிறகு மனைவி வந்த பிறகு யோகம். இனி எப்போ வரைக்கும் நீ யோகமாக இருப்ப? மனைவி இருக்கின்ற வரைக்கும் நான் யோகமான. ஏன்னா என்னைக்கு நான் கல்யாணம் முடித்த தாலி கட்டினா அன்னையிலேருந்து ஒன்னாவது மாத சம்பளம் எனக்கு அந்த அம்மாவுடைய சம்பளம் என் கையில தானே கிடைச்சிச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா வச்சிருக்க வாங்கிட்டு இருக்கிற பென்ஷனே எனக்கு தான் கிடைச்சிச்சு. அவங்க வாங்கின வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஃபண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அது எனக்கு தான் கிடைச்சிச்சு. இதுதான் உதாரணம். சரி, அதுக்கு பிறகு என்ன சார் செய்வீங்க? அந்த அம்மா காலத்துக்கு பிறகு மூத்த குழந்தை வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்குல்ல, இருக்கு இல்லையா? அப்ப அது சுக்கிரனுடைய தோஷம் இல்லை, தகப்பனை கைவிடாது. இவர்களுக்கெல்லாம் முன்னாடி நம்ம போயிடணும், அதான் வாழ்க்கை. ஏன்னா நம்ம இப்படியே இருந்து கண்டுட்டோம். வாழ்க்கையில வந்து மனைவி இல்லாதவன் விடோவாக வாழ்வதை விட மனைவிக்கு முன்னால் நாம் விசா வாங்கிடணும். இதுதான் என்னுடைய ஆசை. ஆனா அதற்குண்டான அமைப்பு வந்து ஜாதக ரீதியாக உண்டு. அந்த மாதிரி வந்து ஜோதிடம் இப்படித்தான் சொல்கிறது. எல்லாரும் உங்களுடைய லக்கணத்தை செக் பண்ணுங்க. லக்கணம்னா மிதுனம் அப்படின்னா, மிதுன லக்கணம்னா புதனுடைய நட்சத்திரங்கள் கிரகம் இருந்தால் உங்களுடைய லக்கணம் நல்லா செயல்படும். புதன் தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள் கிரகம் இருந்தால் கண்டிப்பாக செயல்பாடு இருக்கும். ஓகேவா? அப்ப இப்படித்தான் ஜோதிடத்தை வந்து எடுத்து பலன் சொல்லணும். அவன் என்னதான் இருந்தாலும் 12 10 பொருத்தத்துக்கு வந்து 7 பொருத்தம் இருக்குது அப்படின்னா தின பொருத்தம் இல்லைன்னா என்னத்துக்கு அந்த ஜாதகத்தை இணைச்சு என்ன செய்ய? தின பொருத்தம் என்பது ஒரு முதல் பொருத்தம் என்பது முக்கியமானது. அந்த பொருத்தம் இருக்கணும். அந்த பொருத்தம் இல்லைன்னா வந்து எவனாலே ஒண்ணுமே பண்ணவே முடியாது. சில பேர் என்ன எப்படி வேணாலும் இணைக்கலாம் அப்படிங்கிற ஜோதிட ரூல்ஸ்ல வந்து இன்னும் நிறைய விதமான கருத்துக்கள் நிறைய இருக்குது. இதை எடுத்து இயம்புவதற்கு மனிதர்கள் வந்து விளக்கமா சொல்லணும். அப்ப இப்ப புரிஞ்சு போச்சா? லக்கணாதிபதியின் செயல்பாடு எதன் மூலமாக அப்படின்னா அந்த லக்கணாதிபதி நட்சத்திரங்களின் செயல்பாடுகள் மூலமாகவும் அல்லது லக்கணாதிபதி தோஷம் பெற்ற நட்சத்திரங்களின் மூலமாகத்தான் உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் நம்ம வந்து அப்படி யாரு இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஏதோ கடவுள் வந்து ஒரு வழியை கொடுத்துருப்பார், கொடுக்காமலாம் இருக்க மாட்டார். அதனால இதுதான் ஜோதிடத்தின் ரகசியம், சூத்திரம். பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் இது புரியும். நான் பேசுறது வந்து எல்லாருக்கும் நல்லா புரியும். பயன்படுத்துங்கள். அப்படிலாம் அதுக்கு தீர்வு சொல்லியாச்சு. உங்களுடைய லக்கணம் என்னவோ, சிம்ம லக்கணத்துல போய் பிறந்திருக்கீங்க, உத்தரம் உத்திராடம் கார்த்திகையில நட்சத்திரங்கள் இல்லை. அதற்கடுத்து சூரியனுடைய சாபம் பெற்ற அசுபதி ஆயில்யம் அனுசம் பூரட்டாதியில கிரகங்கள் இல்லையா? அப்ப என்ன சொல்ல, ஞாயிற்றுக்கிழமை வந்து சிவனை போய் வழிபாடு பண்ணணும். பிளஸ் கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரங்களிலும் போய் வந்து என்ன சொன்னா சிவபெருமானை வணங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இல்லாத எனர்ஜி கிடைக்கும். நீங்களும் சமூகத்தில் தலை நிமிர்ந்து வாழலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.